குளிர்காலம் தொடங்கிருச்சு அப்படின்னு நம்ம ஹீட்டருக்கு தூசி தட்டி யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்னு யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். பட் என்ன பிரச்சனை ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா, இந்த ரெண்டு பல்பும் ரொம்ப நாள் ஆனனால உள்ளே இருக்க அந்த கம்பி ஃபிலமெண்ட் வந்து கட்டாகி கட்டாகி போய்கிட்டே இருந்துச்சு. எங்கள் அப்பாவும் என்ன பண்ணார்னா, திரும்ப கட் பண்ணி கட் பண்ணி திரும்ப கனெக்ட் பண்ணி பார்த்தாரு, ஓடும், கொஞ்சம் நேரம் போயிட்டே இருந்துச்சு. இந்த ஒவ்வொரு பல்போட பவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 400 வாட்ஸ். மேலே இருக்கிற பல்ப் 400 what, கீழே இருக்கிற பல்ப் 400 வாட். சரி, ஆன்லைனில் சர்ச் பண்ணி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் அது எனக்கு கரெக்டாக சூட் ஆகலை. ரெண்டாவது சைஸ் வந்து எனக்கு கரெக்டாக இல்லை. ரைட், என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு ஆன்லைனில் ரிவ்யூஸ்லாம் பார்த்து இந்த ஆர்பேட்டில் வாங்கினேன். இந்த ஆர்பேட்டோட பவர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி. என்ன அப்படின்னா, அது மொத்தமே 800 வாட், இது மொத்தம் 2000 வாட்ஸ் பவர். அதாவது நம்ம தண்ணி காய வைக்கிறோம் பார்த்தீங்களா ஹீட்டர், அது மாதிரி 2 மடங்கு. சரி, ஆனால் இதில் அழகாக கொடுத்துருந்தாங்க வாங்கும்போதே. என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, இதை வந்து 15 ஆம்பியர் பிளக்கில் தான் போடணும், நார்மல் 5 ஆம்பியர் 6 ஆம்பியர் சாக்கெட் பிளக்கில் போடக்கூடாது. சாக்கெட்னா நம்ம பிளக் பாயிண்ட் சொருகிறோம் இல்லைங்களா, அது. அதுக்காக ஒன்று நீங்கள் எக்ஸ்டென்ஷன் கார்டு யூஸ் பண்ணணும், இல்லைன்னா 5 to 15 ampere converter use பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரைட், இது என்னன்னு நான் சொல்கிறேன். நம்ம வீட்டில் இப்படி ரெண்டு விதமான ஸ்விட்ச் அண்ட் சாக்கெட். இந்த ஓட்ட ஓட்டையாக இருக்க பேர் சாக்கெட், பக்கத்தில் இருக்க பேர் ஸ்விட்ச் இல்லைங்களா. இந்த ரைட் சைடில் நான் டிக் மார்க் ரெட் கலரில் போட்டிருக்கேன் இல்லைங்களா, கேன்சல் மார்க். அது என்ன அப்படின்னா, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ஸ்விட்சஸ், சின்ன சின்ன பொருட்கள், ஃபேனு, லைட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடியது. அதோட ஆம்பியர் ரேட்டிங் 5 ஆம்பியர் இருக்கும். ஆனால் பக்கத்தில் இருக்க விஷயத்தோட அது வந்து ஹெவி லோடு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வீட்டில் பார்க்கலாம், fridge, washing machine, grinder, mixie இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதோட ஆம்பியர் ரேட்டிங் 15 ஆம்பியர் கிட்ட இருக்கும், ஈவன் 20 ஆம்பியர் கூட வரைக்கும் வரும். ஏன் சார் இப்படி கொடுத்துருக்காங்க, என்ன சார் விஷயம், நான் இதில் போட வேண்டிய பவரை கொண்டு போய் இதில் போட்டேன் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சின்ன சுவிட்சில் போட்டோம்னா பவர் ஹெவியாக வர்றனால கரண்ட் வந்து ஹீட்டாக டிசிபேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும்னா, சுவிட்சு அந்த சாக்கெட் எல்லாமே கருகி போய் உள்ளுக்குள்ளே அது வேலை செய்யாமல் போயிடும். இதுதான் விஷயம். சரி, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு எங்கள் அப்பா கிட்ட, அப்பா நீங்கள் ஒரு எக்ஸ்டென்ஷன் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். சரி பண்ணலாம் அப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறப்பயே சும்மா சர்ச் பண்ணுறப்ப இன்னொரு ஒரு ஐடியா கிடச்சிச்சு. அதாவது இப்படி ஒரு கன்வெர்ட்டர் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். சரின்னு போய் பக்கத்தில் இருக்க கடையில் கேட்டேன், அவங்க கொடுத்தாங்க. பட் இதில் என்ன ஒரு சிக்கல்னா, இதோட பவர் ரேட்டிங் அதிகபட்சம் கரண்ட் ரேட்டிங் 13 ஆம்பியர் தான் இருக்குது. பட் நமக்கு தேவையான ஆம்பியர் ரேட்டிங் 16 ஆம்பியர். சரி, எதுக்கும் செக் பண்ணலாம் அப்படின்னு இந்த ஃபேனை நம்மளோட வீட்டில் போட்டு பார்த்தேன், இந்த ஹீட்டரை. பட் என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லாவே இருந்துச்சு, ஹீட்லாம் நல்லா வந்துச்சு. ஆனால் வந்தப்பயே பாக்ஸ் டேமேஜு, வாரண்டி கார்டில் எந்த டீட்டெயிலும் இல்லை, அது மாதிரி எல்லாமே வந்து மோசமாக இருந்தனால நான் இதை ரிட்டனுக்கு போட்டுட்டேன். சரி, நம்ம எப்போ எந்த வீடியோ பார்த்தாலும் அதில் நம்ம படிப்பு சம்மந்தமாக ஒன்று இருக்கும். இந்த டாபிக் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம 10th CBSE ஃபிசிக்ஸில் magnetic effects of electric கரண்ட்னு ஒரு லெசனில் இருக்கும். நிறைய கொஸ்டின் இந்த ஆம்பியர் ரேட்டிங், இந்த ஸ்விட்ச் ரேட்டிங், இந்த ஃபியூஸ் ரேட்டிங் வச்சு தான் கேட்பாங்க. ஸோ இது வந்து நம்ம குழந்தைகளுக்கு தெரிஞ்சுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ரைட், இப்போ ரிட்டன் நான் அப்ளை பண்ணிட்டேன், ரிவ்யூவும் போட்டுட்டேன். டெலிவரி பாய் எப்போ வந்து ரிட்டன் வாங்க போகிறாருன்னு காத்துக்கிட்டே இருக்கேன். நன்றி.